I welcome you to learn English. நீ வந்துட்டியா அப்படிங்கிறது இங்கிலீஷில் கேட்குறதுக்கு இப்போ நீ அப்படிங்கிறதுக்கு யூ, நீங்கள் அப்படின்னாலும் யூ தான். ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் பார்க்கணும். அப்போ வர்றதுக்கு இங்கிலீஷில் என்ன? கம் இல்லைன்னா அரைவ். கம் அப்படிங்கிற வேர்டு ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, ஆனால் ஹீ அப்படின்னு இருக்குது. இங்கே நம்ம கொஸ்டினில் நீ அப்படின்னு தான் இருக்குது. அப்போ நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு have you arrived. Have you arrived is the correct answer. மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் வேறு மீனிங் கொடுக்கும். இப்போ இந்த வாக்கியத்தில் நீ அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கணும்னா அவர்கள் அப்படிங்கிறதுக்கு pronoun they. So have they arrived, that is the correct answer. So இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிறனோ அதில் இருக்கிற ப்ரோனவுனை சேஞ்ச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அரைவ்டு, கம், கான் இந்த மாதிரி வேர்ப்ஸை சேஞ்ச் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப சென்டென்ஸ் ஃபார்மேஷனும் உங்களுக்கு வரும். நார்மலாக கேஷுவலாக பேசுகிற டயலாக்ஸையும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு பழகலாம். இப்போ அவங்க வந்துட்டாங்களா அப்படிங்கிற அந்த வாக்கியத்தில் அவங்க அப்படிங்கிறத எடுத்துகிட்டு அவர் அப்படின்னு மாற்றுவோம். அவர் வந்தாரா? நல்ல கேள்வியை பாருங்கள். அவர் வந்தாரா? இப்போ நேற்று ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் வந்தாரா எப்படி கேட்போம். அப்போ கடந்த காலம். இப்போ கடந்த காலம் அப்படின்னா டிட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். So did he come, that is the correct answer. இந்த மாதிரி வார்த்தைகளை மாற்றி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகலாம். I welcome you to this channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அவர் வந்தாரா, அந்த வந்தாரா அப்படிங்கிறத எடுத்துருவோம். இப்போ பேசுகிறத சொல்லுவோம். அவர் பேசினாரா? இப்போ பேசுகிறதுக்கு இங்கிலீஷில் என்ன, அதை நீங்கள் யோசிக்கணும். ஸோ ஒவ்வொரு வேர்புக்கும், அதாவது அடிக்கடி யூஸ் பண்ணுற வேர்புக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த வீடியோவில் இந்த மாதிரி கேஷுவலான டயலாக் எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கீழே மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு வந்து மூணு ஆப்ஷன்ஸை பார்க்காதீங்க. பார்க்காம அந்த டயலாக் அவங்களால சொல்ல முடியுதா, இங்கிலீஷில் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன்ஸை பார்த்து எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. Now video pass பண்ணிக்கோங்க. அவர் பேசினாரா அப்படிங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Did he speak? அவர் பேசினாரா? இந்த டிட்டை ஃபாலோ பண்ணுற வேர்ப் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும், ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். இப்போ அதே கேள்வி அவர் பேசுவாரா அப்படின்னு இருக்குது. அவர் பேசினாரா அப்படின்னு கடந்த காலம் இருந்துச்சு. இப்போ அவர் பேசுவாரா? இந்த கொஸ்டின் எப்படி இங்கிலீஷில் கேட்பீங்க? Will he speak? அவர் பேசுவாரா? ஸோ இனிமேல் அவர் பேச போகிறாரு. அவர் பேசுவாரா என்ன அப்படிங்கிற டவுட் இருக்குது. So will he speak? Video pause பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. எப்போ வருவ? ரொம்ப கேஷுவலாக கேட்குற டைலாக்.
When will you come? When you come அப்படின்னு கேட்க மாட்டோம். When you arrive, இதில் ஹெல்பிங் வேர்ப், பி வேர்ப் எதுவுமே இல்லை பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு டூ ஆப்ஷன்ஸில் மாடல் வேர்ப், பி வேர்ப் எதுவுமே இல்லை. எப்போ படிப்ப? ரொம்ப கேஷுவலான கேள்வி. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. When will you study? எப்போ படிப்ப? Again the first two options are wrong. அதில் வேர்ப் இல்லை. கம், அரைவ் அப்படின்னு மெயின் வேர்ப்ஸ் இருக்குது, ஆக்ஷன் வேர்ப்ஸ் இருக்குது, ஹெல்பிங் வேர்ப்ஸ், மாடல் வேர்ப்ஸ் எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்ன நடந்துகிட்ருக்கு? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, அது என்ன என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கேட்குறோம். என்ன நிகழ்வு நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கேட்குறோம். ஸோ வாக் பண்ணுறதை பற்றி கேட்கல. So last option is wrong. What is going on, what is happening, இது ரெண்டும் கரெக்டான ஆன்சர்ஸ். என்ன வந்துட்டுருக்கு, என்ன வந்து கொண்டிருக்கிறது, கரெக்டாக கேட்கணும்னா இந்த மாதிரி கேட்கலாம். என்ன வந்து கொண்டிருக்கிறது? What is coming, what is coming, என்ன வந்து கொண்டிருக்கிறது. அதர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள், அதனுடைய மீனிங்கையும் தெரிஞ்சுக்கணும். அதில் கிராமர் மிஸ்டேக் இருந்தால் அதையும் தெரிஞ்சுக்கணும். யார் வந்துட்டுருக்காங்க? ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத பாருங்கள். ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க who is coming. The last ஆப்ஷனில் what coming அப்படின்னு இருக்குது. So grammatically that is wrong. Next question, phone பேசிகிட்டு இருந்தியா? Were you in a call? பாருங்கள், பேசுகிறதுக்கு ஸ்பீக் அந்த வார்த்தையே இல்லை பாருங்கள். Were you in a call, that's all. இந்த மாதிரி சென்டென்சஸும் இருக்கும். பர்டிகுலர் வேர்பே சேஞ்ச் ஆகிருக்கும், ஆனால் அர்த்தம் வந்து வேறு அர்த்தத்தை கொடுக்கும். அடுத்து இந்த சென்டென்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சி வைங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். வேலை முடிஞ்சிருச்சா? Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.